நாளைக்கு கவர்னர் உரை சட்டசபையில். போன வருஷம் மாதிரி இந்த தடவையும் பிரச்சனை வந்துருச்சு. கவர்னர் சொல்லிட்டார், நீங்கள் எழுதி கொடுக்குறதெல்லாம் படிக்க முடியாது, எந்த உண்மையோ அதைத்தான் படிக்க முடியும்னு சொல்லிட்டார். இப்போ மத்திய உளவுத்துறையிலேருந்து கவர்னருக்கு என்ன வந்திருக்குன்னா, அவர் உயிருக்கு ஆபத்து, சட்டசபைக்கு போகும்போது அவர் உரிய பாதுகாப்போடு போகணும்னு சொல்லி மத்திய அரசு உளவு பிரிவிலேருந்து வந்திருக்கு. அதனால் நாளைக்கு அவர் அங்கே வரும்போது கொஞ்சம் பாதுகாப்போடு வருவார். ஏன்னா இவன் தான் விதிக்கு விசில் அடிக்கிறானே, ஒவ்வொன்று கத்துறானே, உள்ளே இருக்கிற எம்எல்ஏ போகிறான், வெளில பாடாங்கிறானே, அப்புறம் அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? இந்த தடவையும் அவர் சொல்லிட்டார், நீங்கள் என்ன கண்டதெல்லாம் எழுதி வச்சுருக்கீங்க, படிக்க முடியாதியான்ட்டார். ஜெய்ஹிந்தை சேருங்கிறார். இந்த குரூப் சேர்க்க மாட்டேங்கிறோம், ஜெயந்தாவது மண்ணாங்கட்டியாவதுங்க இந்த குரூப். அதனால் இது பூரா பிரிவினைவாத குரூப்பு. அவர் திருப்பி ஜெயந்தை சேர்க்கணுங்கிறாரு. நீ சேர்க்கலைன்னா அவர் படிக்கும்போது ஜெயந்த்னு தான் படிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் நீ கண்டதெல்லாம் எழுதாதையா, தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது நீ எழுதாதையாங்கிறாரு. கொஞ்சம் நெஞ்சமாக தமிழ்நாட்டில் இது கெட்டு போயிருக்கு, சட்டம் ஒழுங்கு, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, அதிகாரிகள்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க, முதலமைச்சர் கட்டுப்பாடு மீறி நடந்துக்கிட்டு இருக்குது, டிஜிபி போஸ்டே போட முடியலை. இப்படி ஒரு அரசாங்கம் அமைதி பூங்காவாக இருக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, பாலியல் பலாத்காரம் கட்சிக்காரவங்களே பண்ணுறாங்க. இந்த இது வந்து இவங்க மைனர் அஃபென்சஸ், இளம் இவங்க இளம் பெண்கள், இளம் குழந்தைகள் மீதுக்கு எதிரான குற்றங்கள்லாம் நிறையா இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க NCRB. இந்த சூழ்நிலையில் அவரை போய் அமைதி பூங்காவனை படிக்கிறதுனா எப்படி படிப்பாரா? அவர் சொல்லிட்டார். இன்னொன்று சொல்கிறார், இப்போவே வெளிநாட்டு முதலீட்டில் மோசமாக இருக்குங்கிறார். பூரா கோடிக்கணக்கில் வந்துருச்சு, கோடிக்கணக்கில் வந்துருச்சுங்கிறாங்க. கவர்னர் சொல்கிறார் வெளிநாட்டு முதலீடு மிகவும் பின்தங்கி இருக்குன்னு சொல்கிறாரு. அங்கே போய்கிட்டு மாண்புமிகு டாக்டர் கலைஞர்னு எல்லாம் போடாதீங்க, அதை அவர் படிக்க மாட்டாரியா, அது நீங்கள் மேடையில் கத்துறதுயா, அதை அவர்கிட்ட பெறக்கூடாதுன்னு சொல்கிறேன். பகுத்தறிவு பகலவன் பெரியார்லாம் போடாதையா, நீ சொல்லு. அவர் ஐபிஎஸ் படிச்சுட்டு பெரிய பெரிய ராலெல்லாம் இருந்தாலும் போயிட்டு பகுத்தறிவு பகலவன் பெரியார்னா அவர் எப்படியா படிப்பார்? திருந்த மாட்டீங்களா? இது வந்து அது வந்து கவர்னர் உரை. கவர்னர் உரைனா அந்த வருஷத்தில் ஜனவரி மாதம் எப்போ நடக்கும் முதல் இதில். இது எப்போ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை நடத்த போகுதுங்கிறது தான் அதில் சொல்லணும். இப்போ அது அங்கே இதுலேயே பண்ணிக்கோங்க. புரட்சி தலைவருங்கிற வார்த்தை வந்து அவங்க ஜெயலலிதா இருக்கும்போது கவர்னர் உரையில் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா படிக்க போகிறது கவர்னர், நமக்கு புரட்சி தலைவர். இப்போ அவர் எப்படி புரட்சி தலைவர்னு சொல்லுவாங்க வர்றவங்க. அப்படி தான் பார்த்தது, அப்படி தான் எழுதணும்.
இது கண்டதையும் எழுதிக்கிட்டு இவங்க இது வந்து அரசு இது பொதுக்கூட்டத்தில் பேசுகிற ஸ்கிரிப்ட் மாதிரி பேசுனாங்கன்னா எப்படி? அதனால் கவர்னர் இந்த தடவை சொல்லிட்டார், இதெல்லாம் படிக்க மாட்டேன்ட்டார். நாளைக்கு பெரிய பிரச்சனை இருக்குது, உரிய பாதுகாப்போடு வருவார். இந்த குதிக்கிறது விசில் அடிக்கிறது இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வடு பச்சுவார், பறிச்சுட்டு போவார். நீங்கள் எழுதுனதில் தப்பானதெல்லாம் படிக்க மாட்டார். ஸோ நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறது இப்போவே கவர்னர் சொல்லிவிட்டார். அந்த வீடியோவை பாருங்கள், அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாருன்ற பிரச்சனைக்குரியதை நான் படிக்க மாட்டேன்னு சொல்கிறேன்.
This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds.
அதனால் நாளை என்ன வேடிக்கை நடக்குதுங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி. அடுத்தது, திமுக கூட்டணி மேலும் உடைகிறது. தனியரசுன்னு ஒருத்தர் இருந்தார், கொங்கு மண்டல. இவங்களுக்கெல்லாம் கொங்கு மண்டல மக்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, சும்மா பேர் சொல்லிக்கிட்டு உங்கள் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் ஓட்டு போட போகிறாங்க? கொங்கு மண்டலம்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இவரும் அந்த ஜாதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அந்த பக்கம் இருக்கார், annamalai அந்த பக்கம் இருக்கார், பாஜக கூட்டணி. கொங்கு மக்கள்லாம் போடுறதுனா ரெண்டு தலைவர்கள் இருக்காங்கன்னு போடுவாங்க. அது என்ன உங்கள் தனியரசுக்கு மட்டும் ஈஸ்வரனுக்கு மட்டும் போட்டுருவாங்களா? ஏதோ பேர் சொல்லி போன தடவை திமுக கூட்டணியில் இருந்தவங்க இந்த தடவை வந்துட்டாங்க, இன்றைக்கி எடப்பாடியை சந்தித்து பேசியிருக்காங்க. அதனால் திமுக கூட்டணியில் மேலும் விரிசல் அப்படிங்கிறது தான். ராமதாஸ் சொல்கிறாரு, நான் பொது கூட்டணியில் சேர போகிறேன், ஏன்னா விஜயோட கூட்டணி இல்லைன்ட்டார், அப்போ திமுகவோட தான் கூட்டணி சேர போகிறாரு. வெற்றி கூட்டணிங்கிறாரு, அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது வந்து பரவாயில்ல. நாணயமான கூட்டணிங்கிற அதுதான் இடிக்குது. திமுகவுக்கு நாணயமான கூட்டணின்னு சொன்னீங்கன்னா நாணயமான கூட்டணியா? திமுக நாணயமான கட்சியா? 30,000 கோடி கொள்ளையடிச்சாங்கன்னு பிடிஆர் சொல்கிறாரு. நீங்கள் அவங்கள போய் நாணயமான கூட்டணின்னு சொல்கிறீங்க. உங்கள் சைடுமே நாணயமானது இல்லையே. நீங்கள் எப்பவும் பொட்டியும் சீட்டும் தானே வாங்குவீங்க. போன தடவை admk சீட்டு வாங்கிட்டு bjp சேர்ந்தீங்கன்னு சண்முகமும் உங்க போன்ற போன்றங்களே அதிமுக காரங்களே குற்றம் சாட்டினாங்க. அதனால் நாணயமான கூட்டணி என்றால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கிடையில் செல்வ பெருந்தகையை இங்கே டெல்லியில் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உன் இஷ்டத்துக்கு பேட்டியெல்லாம் கொடுக்கக்கூடாது, கூட்டணி பற்றி வாய் தரக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை துடியாக துடிக்கிறார். ஏன்னா நிறையா கான்ட்ராக்ட் வந்து stalin அவருக்கு கொடுத்துருக்கார். இவ்வளவு நமக்கு உதவி செஞ்சாரே, அதனால் திமுகவுக்கு ஆதரவாக பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்கார். அது திமுக காங்கிரஸ் எந்த பக்கம் போனாலும் ஒன்றும் இல்லை, காங்கிரஸுக்கு 2% மேலே ஓட்டு கிடையாது, ஒரு மாயை அவ்வளோதான். அதனால் திமுக வந்து இன்னும் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவராக வெளியேறுவார்கள். இப்போ திருமாவளவனுக்கு ராசாவுக்கு முட்டிக்குச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்களாம் ராசாவுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாங்க.
ஒருமையில் பேசி வரும், ஒருமையில் பேசி வரும். ஆதாரி ராசாவே, ஆதாரி ராசாவே, எச்சரிக்கை, எச்சரிக்கை,
என்ன நடக்கும், எப்படி நடக்குங்கிறது ஒன்றும் சொல்ல முடியாது. இது கூட்டணி, தமிழ்நாடோட கூட்டணி வந்து எதிர்பார்க்காத திசையில் போய் கொண்டிருக்கிறது. அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா stalin இந்த டைமில் பேசிட்டார். பேசுகிறார், என்னென்னத்தையோ பேசுகிறார். உலகில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு தான்ங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறு என்னென்னோ சொல்கிறார், திராவிட கொள்கைகள் அப்படி இப்படி. ஆனால் உலகில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடுனா எதில் சிறந்த மாநிலம்? அவங்க அப்பா எழுதினார், வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகமேனு அவங்கள வச்சு தான் எழுதினார். வந்தாரை வாழ வைக்கும்னா யார் வந்தார், அவர்களை வாழ வைத்தது யார்? அதில் மிகச்சிறந்த மாநிலம் தமிழ்நாடு தான். எல்லாம் வந்தாரை பூரா முதல்வர் ஆக்குவாங்க, அதில் மிகச்சிறந்த மாநிலம் தமிழ்நாடுனா நீங்கள் சொல்வதை நம்ம ஏற்றுக்கிறணும். அதுக்கடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, வந்து இது சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு எப்படி சொல்கிறேன்னா, இதே கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், தொலைச்சி போடுவான். இப்படி கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தா உதப்பான். அப்போ இந்த தமிழ்நாடு சிறந்த மாநிலம்னு எப்படின்னா, எவ்வளவு கொள்ளையடிச்சாலும் அவங்களுக்கு திருப்பி ஓட்டு போட்டு சிஎம் ஆக்குறாங்க பாருங்கள். இது மாதிரி ஒரு மாநிலம் வந்து இந்தியாவில் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. சரி, இலங்கையில் என்னாச்சு, ராஜபக்ச குடும்பத்தை அடித்து துரத்துனான். ஆனால் தமிழ்நாட்டில் மன்னிச்சிருவாங்க. ரூபா கொடுக்குறியா 4000 வாங்கிக்கிறோம், உனக்கே ஓட்டு போடுறோம், நீ எவ்வளோ கொள்ளையடிச்சா எங்களுக்கு என்ன, லட்சக்கணக்கான கோடி கூட கொள்ளையடி, நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், எங்களுக்கு ஒன்றும் இதுவே கிடையாது. தமிழனுக்கு எங்கே வந்து உங்களுக்கு மான உணர்வுங்கிறது எங்கே இருக்குது? இலங்கையில் நடந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி வேறு ஒரு மாநிலம் வந்தான்னா விடுவானா? அரசியல்வாதிகள் லட்சக்கணக்கான கோடி கொள்ளையடிக்க முடியுமா? ஒவ்வொரு மந்திரியும் ஆயிரக்கணக்கான கோடி, எல்லாம் லட்சம் கோடியில் தான் பேசும். இங்கே பாவம் மாதத்துக்கு 1000 ரூபா எனக்கு ரேஷன் கார்டில் கொடுன்னு க்யூவில் நிற்கிறான். அதனால் சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னா இதில் தான். தப்பு பண்ணுறவனை பூரா தூக்கி விடக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதனால் நீங்கள் சொல்கிறது மிகச்சிறந்த மாநிலம் தமிழ்நாடுங்கிறத இந்த விஷயத்தில் தான் நாம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத ஸ்டாலினுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். stalin அதோடு நிறுத்தினாரா? இன்னும் பேசுகிறார். stalin என்ன சொல்கிறாரு, அணைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தான் கட்டுச்சா, நாங்கள் 43 அணையை கட்டினோம்ப்பான்னு லிஸ்ட்டு கொடுக்குறாரு. இந்த வீடியோ பாருங்க, லிஸ்ட்டு 43 அணை.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 2011 வரை நம்முடைய தமிழ்நாட்டில் 43 அணைகள் கட்டப்பட்டிருக்கு. அதை பட்டியலோடு பெயர்களோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உப்பாறு, சிற்றாறு 1, சிற்றாறு 2, Peruvaripallam, Sholayar, Ponniyar, Karuppanadhi, Ramanadhi, Parappalar, மேல் நீராறு, பிளவக்க கோவிலாறு, பிளவக்க பெரியாறு, குடகனாறு, பாலாறு, பாலாறு பொருந்தலாறு, குண்டேரிப்பள்ளம், வரதமாநதி, வட்டமலைக்கரை ஓடை.
அப்போ நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க, ஓ திமுக ஆட்சியில் வந்து நிறைய அணைகளை கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒவ்வொரு அணையிலையும் எவ்வளோ கமிஷன் வாங்கினாங்கன்னு கேளுங்க. 30% கணக்கு போடும். ஏவாவேலு இப்போ கட்டுற இது பூரா பாலமெல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது ஒரு மழையில. அது மாதிரி இவங்க எதுக்கு அணைகள் இதெல்லாம் கட்டுவான்னா அதில் 30% கிடைக்குங்கிற லாப நோக்கத்தான் பார்ப்பாங்க. உருப்படியான அணையை இவர்கள் கட்டியதாக வரலாறே கிடையாத. இப்போ சென்னையை எடுத்துக்கோங்க. வீராணம் ஏரி திட்டம்னு கருணாநிதி அவர்கள் 70களில் வீராணம் ஏரியை வந்து சென்னை குடிநீரோடு இணைக்கப் போகிறேன் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தார். நதிகளை இணைக்கிறேன்னாங்கல்ல, நதிகளை அணை கட்டினேன்னாங்கல்ல, வீராணம் ஏரிக்கு என்ன லட்சணத்தில் நடந்ததுன்னு பாருங்கள். வீராணம் ஏரிக்கு வந்து சென்னையோட குடிநீர் கொண்டு வர போகிறோம்னு சொன்னேன். ஆனால் சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, அதுக்கு கான்ட்ராக்ட் யாருக்கு கொடுத்தாங்க? ஆந்திராவை சேர்ந்த ஆளுக்கு கொடுத்தாங்க. என்ன கண்டிஷனில் கொடுத்தாங்க? 30% முரசொலி கட்டிடத்தை நீ கட்டி கொடுக்கணும் அப்படின்னுட்டாங்க. பாவம் அவன் என்ன பண்ணான், இது நம்மகிட்ட கான்ட்ராக்டை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி சிமெண்ட்டுனால பெரிய பெரிய ராட்சச குழாய்களை கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ரெடியாக வச்சுருந்தான். இவங்க முரசொலி கட்டிடமே எழுப்பியாச்சு, கேன்சல் ஆகி போச்சு வீராணம் திட்டம். எதுவும் நடைமுறைப்படுத்தலை. நதிகளை இணைத்து நதிகளை இது அணைகளை கட்டினேன்னாங்களே, வீராணம் அணையை நீங்கள் கட்டினது கதை தெரியாதா? இதை நான் சொல்லலை, உங்களுக்கு இதில் வந்து சர்க்காரியா கமிஷனில் இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. வீராணம் திட்டத்தில் மாறிய கோடிகள் எவ்வளவு, ஆந்திராவை சேர்ந்தவர்களிடம் வாங்கி முரசொலி கட்டிடம் கட்டியது எப்படி, அதெல்லாம் அதில் சொல்கிறாங்க. அதில் அவர் தற்கொலை பண்ணி விட்டார் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இதிலே வருது, சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்லேயே வருது. ஆக நீங்கள் அணைகளை கட்டிய லட்சணம் இதுதான், வீராணம் கதை தான் இப்படி போச்சு. அடுத்தது தமிழ்நாட்டில் சென்னையில் 3 ஏரி தான் இருந்தது. இதில் வெள்ளைக்காரன் வச்சுட்டு போனான் அந்த 3 ஏரியும். புழல் ஏரி யார் நீங்கள் கட்டினதா? புழல் இது புழல் ஏரிக்கு அணை யார் கட்டினது? அடுத்தது மீதி 2 அணை இருக்குது, சோழாவரம். இதெல்லாம் எல்லா அணைகளும் அப்போ கட்டினான். 5 லட்சம் பேர் சென்னை இது இருந்தது. அந்த டைமில் 5 லட்சம் பேர் இருந்ததில் சென்னையில் திமுக இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு இது கட்டினீங்களா? ஒரு ஏரியை உருவாக்குனீங்களா? இன்றைக்கி 80 லட்சம் 90 லட்சம். எம்ஜிஆர் என்ன பண்ணார்? கிருஷ்ணா நதி நீரை என்டி ராமராவுக்கு வந்து அப்படியே இது பண்ணார். என்டி ராமராவ் வந்து எலெக்ஷனில் நிற்கும் போது இவர் வந்துடுவாருன்னு சொல்லி தம்பிங்க வாங்கன்னு கூப்பிட்டார். என்ன தம்பி செலவுக்கு வச்சுருக்கீங்களா? அவர் இல்லைன்னு என்னார். வா உனக்கு ஒரு 10 கோடி கொடுக்குறேன்னு இது போட்டார். வெள்ளோட்டம் விட்டார். 10 கோடியை வாங்கிட்டு அவர் ஜெயிச்சார். ஜெயிச்ச உடனே தம்பி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணார். என்னன்னா, சென்னைக்கு குடிநீர் வர்றதுக்கு அந்த கிருஷ்ணா நதி நீரை நமக்கு கொஞ்சம் கொண்டு வந்துருங்க. அவர் அண்ணா என்னை அடிச்சு போடுவாங்க ஆந்திராக்காரங்க. அதெல்லாம் அடிக்க மாட்டான்ப்பா, ராயல்சீமான்னு சொல்லி தண்ணி இல்லாத இடம் இருக்குது. கிருஷ்ணா நதி நீரை ராயல்சீமாவுக்கு வழியை கொண்டு வந்து ராயல்சீமாவில் ஆந்திராவுக்கு வேண்டிய வறண்ட பகுதிகளெல்லாம் பாய்ச்சிட்டு அதுக்கு மேலே உள்ள தண்ணி ஒரு 15 டிஎம்சியை சென்னைக்கு கொடுக்குற மாதிரி பண்ணலாம்ப்பான்னார். 10 கோடி வர எலெக்ஷனுக்கு வாங்கிட்டார்ல, ஆனால் நல்ல ஐடியாண்ணா நான் பண்ணிடுறேன்னு சொல்லி அதே திட்டத்தை அமல்படுத்தி 15 டிஎம்சி தண்ணி சென்னைக்கு வர்றதுக்கு கிருஷ்ணா நதி நீர் திட்டத்தை கொண்டு வந்தார். இப்போ அது நீங்கள் இந்த வீராணத்தில் மோசடி பண்ணி ஏமாத்துனீங்களே, ஜெயலலிதா வந்ததுக்கப்புறம் புதிய வீராணம் திட்டம்னு கொண்டாந்து வீராணம் இதிலிருந்து தந்து சென்னைக்கு கொண்டு வந்தாங்க. நீங்கள் கட்டின அணைகளில் ஏதோ உருப்படியாக பண்ணீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். நான் உங்களை எதிர்த்து பேசுகிறேங்கிறதில்ல, மக்களுக்கு உண்மையை சொல்லணும்ல, யார் நல்லவர் யார் கெட்டவர்னு. நீங்கள் ஏதாச்சும் ஒரு நல்லது செஞ்சுருந்தா நான் இப்போ வெளியில் சும்மா நான் பாராட்டுவேனே. இப்போ stalin அவர்களே நான் சில சமயம் பாராட்டியிருக்கேன், அந்த விமர்சனங்களை கண்டுகொள்ள மாட்டார். ஆனால் என்ன பண்ணுவார், இவர் பொம்மை மாதிரி உட்காந்துருப்பார், மற்றவங்க பூரா அதை வச்சுக்கிட்டு நடவடிக்கை எடுத்து அதிகாரிகள் ஒரு பக்கம், இவருடைய கட்சியை சேர்ந்த பிரபலங்கள் ஒரு பக்கம், இவங்க தான் எல்லாம் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அந்த விஷயத்தில் அவரை நான் பாராட்டுறேன். அவர்களெல்லாம் விமர்சனங்களை கண்டுக்க மாட்டார். அது பெரிய விஷயம். ஏன்னா அவங்க அப்பா ஆள வச்சு அடிப்பார், இவர் அதை கண்டுக்கிறதில்ல. உதயநிதியும் அப்படி தான். ஸோ இந்த விஷயத்தில் உங்களை பாராட்டுறேன். ஆனால் நிர்வாக விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள்லாம் மோசமான தவறுகள், அதை சுட்டி காட்டுவது எங்களது கடமை. அதுதான் அரசியல் ஆடுகளத்தின் இதுவே அதுதான். அதனால தான் இந்த ஆடுகளத்தில் உங்களை பற்றின அரசியல்வாதிகளை பற்றிய அத்தனை விஷயங்களையும் புட்டு புட்டு வைக்கிறோம்.